தூத்துக்குடியில் அகில இந்திய அளவிலான கல்லூரிகளுக்கு இடையிலான கூடைப்பந்தாட்ட போட்டி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. தூத்துக்குடி மாவட்ட கூடைப்பந்தாட்ட கழக தலைவர் பிரேமானந்தம், செயலாளர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் ராஜ்குமார் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது தூத்துக்குடி துறைமுக ஆணைய கோப்பைக்காக அகில இந்திய அளவிலான கல்லூரி மாணவ மாணவிகளுக்காக கூடைப்பந்தாட்ட போட்டிகள் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். தூத்துக்குடியில் பதினைந்தாவது ஆண்டாக இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான போட்டி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. தொடர்ந்து ஐந்து நாட்கள் தூத்துக்குடி ஜிம்கானா கிளப்பில் நடைபெற உள்ள இந்த போட்டியை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைக்கிறார். ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளும் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் ரொக்க பரிசுகளும் வழங்கப்படும். போட்டி முடிவில் தூத்துக்குடி துறைமுக ஆணைய தலைவர் சுஷாந்த் குமார் புரோஹித், ஆணைய துணைத் தலைவர் ராஜேஷ் சவுந்தரராஜன் ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகளை வழங்க உள்ளனர். பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என அவர்கள் தெரிவித்தனர்.
தூத்துக்குடி கூடைப்பந்து கழகம் பதினைந்து வருடமாக கல்லூரி கல்லூரி அணிக்கான ஆண்கள் அணி, பெண்கள் அணிக்கு பதினைந்து வருடமாக கூடைப்பந்தாட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த வருடமும் அதேபோல் இருபத்தொம்போதாம் தேதி முதல் நவம்பர் அக்டோபர் இருபத்தொம்போது முதல் நவம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் விஎன்எம்ஐடி மின்னொளி மைதானத்தில் ஜிம் ஜிம்கானா கிளப்பில் வைத்து நடைபெறுகிறது. இந்த போட்டியானது ஆண்கள் அணியில் ஆறு அணிகளும் பெண்கள் அணியில் ஐந்து அணிகளும் பங்கு பெறுகிறது பங்கு பெறுகின்றன. மொத்த பரிசு தொகையாக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ரொக்க பரிசாக அளிக்கப்படுகிறது. முதல் அணிக்கு ஐம்பதாயிரம், இரண்டாம் அணிக்கு நாற்பதாயிரம், மூன்றாம் அணிக்கு முப்பதாயிரம், நான்காம் அணிக்கு பத்தாயிரம் என்று பரிசு தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வரு வருகின்ற அனைத்து மக்களுக்கும் இலவசமாக அனுமதி அளிக்கப்படுகிறது. ஆயிரம் பேர் அமரும்படி இருக்கை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.